மறந்துடுங்க.
நடேஷ், நடேஷ், என்னப்பா பேப்பர் அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா படிச்சிட்டு இருக்க?
பங்களாதேஷ்காக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த போர் செய்திகளை படிச்சுட்டு இருக்கேன்ப்பா.
ஓ, யுத்த செய்தியில உனக்கு அவ்வளவு ஆர்வமா?
ஆர்வமா? எத்தனையோ வாட்டி நேரா போர் முனைக்கு புறப்பட்டு போகணும்னு ஒரு வேகம் வரும். அந்த மாதிரி நேரத்துல பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க வந்த ஏற்பட்டுட்டோம்ல, அந்த நினப்பு வந்து கையை காலை கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்.
இத பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க அனாவசியமா பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு யுத்தத்துல சேர்ந்து சேவை செய்யணும்னு ஆசை இருந்தா இப்ப புறப்பட்டு போங்களேன்.
இப்ப பேசுவாடா, போருக்கு புறப்பட்டு வான்னு எனக்கு ஒரு உத்தரவு வரட்டும், அப்ப பாக்கணும் இவன் மூஞ்சியும் மோர கட்டியும்.
சரி சரி, அப்படி ஒரு அழைப்பு வரட்டும், அப்ப பாப்போம் யார் மோரக்கட்டை எப்படி போகுதுன்னு. இப்ப சாப்பிட வாங்க.
வேண்டா, என் மாமியார் வீட்டு.
யுத்த காலத்துக்கா? அதுவும் அதான்டா. வாங்க வாங்க. என்ன மாப்பிள்ள சாப்பிட்டுட்டு எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிட்டு இருக்கலாமே. சார், டாக்டர் நடேசுங்கிற யாருங்க ஐயா? இவர் தான். அவருக்கு ஒரு தந்தி ஒண்ணு வந்திருக்கு. நம்பர் 1.
டேய் சுந்தரம், நான் டாக்டர் ஆயிட்டு இருந்தா எந்த இடத்துக்கு போக முடியலேன்னு வருத்தப்பட்டு இருந்தேனோ அந்த இடத்துக்கு டாக்டர்கள் தேவை அவசியம் தேவை, உடனே புறப்படுன்னு எனக்கு உத்தரவு வந்திருக்கிறா.
சதீஷ், ராணுவத்துல இருந்தா?
ஆமாடா. பாத்தியாடா அங்க என்ன பேசுனா இப்படி ஒரு தந்தி வந்ததுக்கு அப்புறம் அந்த மூஞ்சி மோர கட்டி பாத்தியா?
என்னங்க என்ன மூஞ்சிக்கு மோரக்கட்டைக்கு
என்ன இப்படி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற?
நிக்கிறேன்?
அப்படி என்ன யோசனை உனக்கு?
அதாவதுங்க, இந்த புனிதமான நாட்டுல நாம பிறந்தமே தவிர நாம பிறந்ததுக்கு அப்புறம் இந்த நாடு பிறக்கலையே.
ஆமா,
அப்போ இந்த நாடு காப்பாற்றப்படணும், இந்த நாட்டினுடைய சுதந்திரம் காப்பாற்றப்படணும், எல்லாத்துக்கும் மேல இந்த நாட்டுடைய மானம் காப்பாற்றப்படணுங்க. இத்தனை விஷயம் நம்ம விட இவருக்கு நல்லா புரியுமே. அப்படி இருந்து இப்படி ஒரு தந்தி வந்ததுக்கு அப்புறம் இன்னும் புறப்படாம ஏன் அவர் நின்னுகிட்டு இருக்காருன்னு தாங்க நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
துணிவே துணை, துணிவே துணை, துணிவே துணை, துணிவே துணை,
அட தட்டி கேட்க ஒரு ஆள் இல்லாம ரொம்ப கெட்டு போச்சு நாடு.
அவர் குட்ட குட்டனா குனிந்த காலம் இனி இல்லை என்று பாடு, பயம் இல்லை என்று பாடு.
பயம் இல்லை என்று பாடு.
துணிவே துணை, துணிவே துணை,
குடிசையில் வாழ்கிற குப்பனும் சுப்பனும் குடியரசாட்சியில் மன்னர், இந்த குடியரசாட்சியில் மன்னர்.
அந்த மன்னர் பாதி பேர் பட்டினி கிடக்கையில் மற்றவர் கேன பாடினர்.
பிறந்த நாளைக்கு போஸ்டர் ஒட்டுற பெரிய மனிதர்கள் யாரும் அதை ஒட்டுறானே அந்த தொண்டன் வயிறு தான் ஒட்டி கிடப்பதை பாரும்.
துணிவே துணை, துணிவே துணை, குமரி தொட்டு வட இமயம் மட்டும் ஒரு தேசம் என்று நீ கூறடா, ஒரு தேசம் என்று நீ கூறடா. தென் குமரி தொட்டு வட இமயம் மட்டும் ஒரு தேசம் என்று நீ கூறடா, ஒரே தேசம் என்று நீ கூறடா.
கிழக்கு மேற்கென்றும் தெற்கு வடக்கென்றும் பிரித்து சொல்வது யாரடா? நாட்டை பிரிக்க சொல்வது எவனடா?
துண்டு போடுவது தோளு கழகுதான், நாட்டு கழகல்ல தம்பி. துண்டு போடுவது தோளு கழகுதான், நாட்டு கழகல்ல தம்பி. எதிர்காலம் இருக்கு உன்னை நம்பி. துணிவே துணை, துணிவே துணை.
உன் தலைவன் என்று நீ மாலை போடும் உன் தகுதி என்ன பாரு, அவர் தகுதி என்ன பாரு, அவர் செய்த அவர் சேர்த்ததென்ன, அவர் செய்ததென்ன, அவர் சேர்த்ததென்னவென 10 பேரை கேளு, படிச்ச 10 பேரை கேளு.
பொருள் நாடாராக புகழ் நாடாராக, பொருள் நாடாராக புகழ் நாடாராக உள்ள மனிதர் யாரு தேடு. அவர் உதவி தான் நமக்கு பதவியாகும் என ஓங்கி பாட்டு பாடு, குரல் ஓங்கி பாட்டு பாடு. துணிவே துணை, துணிவே துணை, துணிவே துணை, துணிவே துணை.
துணிவே துணை.
நண்பர்களே, நமது துணிவே துணை மன்றத்தின் தலைவராக இருக்கின்ற உயர் திரு வையாபுரி அவர்கள் புகழ்பெற்ற வழக்கறிஞராகவும் அத்தொழிலில் ஏராளமான வருவாய் இருந்தும் கூட இளைஞர்களாகிய நம்முடைய எதிர்காலத்தை மனதிற்கொண்டு நமக்கெல்லாம் நல்வாழ்வு காட்ட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தொண்டாற்றி வரும் அன்னாருக்கு இந்த மன்றத்தின் அங்கத்தினர்கள் சார்பில் இந்த மலர்மாலை அறிவிக்கின்றேன்.
வருங்கால தலைவர்களே வணக்கம். விழாவுக்கு வருவதற்கும் பத்திரிகை பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். உண்மையிலும் சத்தியத்திலும் அசைக்க முடியாத பற்றுதல் கொண்ட உள்ளத்திலிருந்துதான் துணிவு பிறக்க முடியும். அதை மனதிற்கொண்டுதான் நாம் நம்முடைய மன்றத்திற்கு துணிவே துணை மன்றம் என்று பெயரிட்டோம். அந்த அடிப்படையில் ஒரு பேருண்மையை உங்கள் முன் நான் வைக்கிறேன். இந்த மன்றத்திற்கு நான் தலைவனாக இருந்தாலும் இன்ன பெயரோடு இப்படி ஒரு மன்றத்தை துவக்கி இன்னென்ன திட்டங்களோடு செயலாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்ததே என்னுடைய மகள் ராணிதான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவள் என்னுடைய மகளாய்விட்ட காரணத்தால் இதற்கு மேல் அவளை பற்றி பேச என்னால் இயலவில்லை. ஒன்று மட்டும் சொல்ல முடியும், அவளுடைய திடமான உள்ளத்திலும் தீர்க்கமாக ஆலோசித்து செயலாற்றும் திறமையிலும் எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை பெரியோர்கள் மன்றத்தை பற்றி ஏதேனும் கேள்வி கேட்க விரும்பினால் தாராளமாக அவரிடமே கேட்கலாம்.
நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
Law graduate.
உங்க மன்றத்தின் சட்டத்திட்டங்கள் எல்லாம் படிச்சு பார்த்தோம். அதுல படித்தவர்கள் எல்லோரும் மன்றத்தின் அங்கத்தினர்களாக சேர வேண்டும் அப்படின்னு போட்டுக்கிறீங்களே,
அவ்வளவுதானே? படிக்காதவர்கள் சேரக்கூடாதுன்னு இல்ல சேர்த்துக்க மாட்டோம்னு அதுல இல்லையே.
பொதுப்படியா யார் வேணாலும் சேரலாம்னு சொல்லிருக்கலாமே. படித்தவர்கள் எல்லோரும்னு குறிப்பிட்டு ஒரு வார்த்தை இருக்கே, அது ஏன்?
படித்தவர்கள் எல்லோருக்கும் துணிச்சல் வர வேண்டும் என்பதற்காகத்தான்.
அப்போ படித்தவர்கள் எல்லோருக்குமே துணிச்சல் இல்லைங்கிறது உங்க நினைப்பா?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல பயப்படுவேன்னு நினைக்கிறீங்க. வெளிப்படையாவே சொல்றேன், படிச்சவங்க பல பேருக்கு இப்ப துணிச்சலே இல்லை. ஆனா படிக்காதவங்க நாம நினைக்கிறோமே, அவங்க போடுற ஓட்டு தான் ஒரு அரசாங்கத்தையே நிறுவக்கூடிய மாபெரும் சக்தியா இந்த நாட்டுல விளங்கிக்கிட்டு இருக்கு.
படிச்சவங்க இந்த நாட்டினுடைய மூளை என்ன, படிக்காதவங்களுடைய உழைப்பு தான் இந்த நாட்டுக்கு முதுகெலும்பு. அந்த மூளையும் முதுகெலும்பும் இணைந்து செயல்பட்டால் ஒழிய ஒரு நாடு உண்மையான முன்னேற்றத்தை அடையவே முடியாது. உண்மை இப்படி இருக்க, படிச்சவங்க பல பேருடைய உள்ளத்துல இன்னைக்கு பயம்ங்கிற இருள் சூழ்ந்துருச்சு சார். அதனாலதான் நாட்டுல இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இருட்டையே பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆக படிச்சவங்க உள்ளத்துல உண்மை துணிச்சலுங்கிற ஒளி பிறந்தால் ஒழிய உலகத்துல நிரந்தரமான ஒளியை நாம காணவே முடியாது. எங்க மன்றத்தினுடைய முடிவு இதுதான் சார். பயந்து பயந்து 100 வருஷம் நாம வாழ்ந்து மத்தவங்களை அழைச்சிட்டு போறதை விட பயம் இல்லாம துணிச்சலோட ஒரு நிமிஷம் வாழ்ந்து மத்தவங்களை வாழ வச்சுட்டு போயிடணும். அவ்வளவு.
இந்திய ராணுவமும் முப்பாகினி படையும் டாக்கா நகரத்தை நோக்கி 4 திசைகளில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. பாரத விமானப்படை டாக்கா நகரத்தின் மேல் வலை விரித்தது போல் சுற்றி வளைத்து வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றன. சற்று முன் வந்த செய்தி, பாரத ராணுவத்திடம் பாகிஸ்தானிய ராணுவம் சரணாகதி அடைந்து விட்டது. உலகம் வியக்கும் வண்ணம் தர்ம யுத்தம் புரிந்த பாரத நாட்டிற்கு மாபெரும் வெற்றி கிட்டியிருக்கிறது.
அப்பா, யுத்தம் முடிஞ்சு போச்சுப்பா. நம்ம இந்திய ராணுவம் வெற்றி அடைஞ்சிருச்சாப்பா. நான் வேண்டின தெய்வம் எல்லாம் என் வயிற்றுலப்பா வந்துருச்சுப்பா. அவர் வந்துடுவாருப்பா.
நிச்சயம் வந்துருவார், நான் நிச்சயம்.
அம்மா, அப்பா வந்துடுவாராம்மா?
கண்டிப்பா வந்துருவாரு.
அம்மா, அப்பா எப்ப வருவாங்க?
இன்னும் 2 நாள்ல வந்துருவாரு கண்ணு.
உமாங்கிறது யாருங்க?
நான் தான்.
உங்களுக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
என்னம்மா? அம்மா, அம்மாடியா, என்னம்மா? டாக்டர், டாக்டர், சீக்கிரமா வாங்க டாக்டர். என்ன சார் ஆச்சு? என்னமோ தந்தி வந்து அதை பார்த்த உடனே இப்படி ஆயிட்டா. டாக்டர், பாருங்க டாக்டர், எனக்கு என் பொண்ணை பத்தி கவலை இல்லை, இந்த குழந்தைங்களுக்கு அம்மா வேணும், இவளுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க டாக்டர்.
பயப்படாதீங்க சார், உங்க பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகல.
அப்படின்னா இந்த தந்தியை பார்த்த உடனே ஏன் இப்படி ஆகணும்? இதுல என்ன எழுதிருக்கு பார்த்து சொல்லுங்க டாக்டர். டாக்டர், என்ன டாக்டர்? டாக்டர்,
என்ன ஒண்ணு கேட்காதீங்க சார், என்ன ஒண்ணு கேட்காது.
என்ன சார் இது? நீங்களும் இப்படியே இருந்தா
என்ன என்ன பண்ண சொல்றீங்க டாக்டர்?
சார், இப்படி என்ன கேட்டா நான் என்ன சார் சொல்லுவேன்? அந்த பொண்ணு 10 நாளா உட்கார்ந்த இடத்தை விட்டு ஏந்திருக்கவே இல்லை சார். பச்சை தண்ணி கூட பல்லுல படல சார். இப்படியே இருந்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த பச்சை குழந்தைக்கு நினைச்சு பாருங்க சார்.
அதுக்கு தான் என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
சார் சார் தயவு செஞ்சு நான் சொல்றதை நிதானமா கேளுங்க. இந்த நேரத்துல தைரியமா இருக்க வேண்டியவங்களும் நீங்க தான், அந்த பொண்ணுக்கு தைரியம் சொல்ல வேண்டியவங்களும் நீங்க தான். நீங்க சொல்ற தைரியத்துலதான் அந்த பொண்ணுக்கு தெம்பும் தெளிவும் பிறந்து மாமூல் நிலைமைக்கு வரணும்.
நான் தான் அவளுக்கு தைரியம் சொல்லணும்.
ஆமா சார்,
நான் சொன்னா தான் அவளுக்கு தெம்பும் தெளிவும் பிறக்கும்.
ஆமா சார்.
என்ன தவிர இந்த வீட்டுல அவளுக்கு தைரியம் சொல்ல வேற யாரும் இல்ல.
சார், யார் இருக்காங்களோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பெண்ணுக்கு தகப்ப ஒருத்தன் தான் சார் இருக்கான்.
அதை ஒத்துக்கங்க டாக்டர். நான் வரேன். நவருங்க, நவருங்க, நவருங்க. என்ன பாருங்க. இந்த உலகத்துல எந்த பொண்ணுக்கும் கிடைக்க முடியாத ஒரு புருஷன் உனக்கு கிடைச்சான். ஆனா தெய்வம் அவனை திடீர்னு கொண்டு போயிடுச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் அது நல்ல சாவுதான். ஆனா அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம நீயும் போயிடுவேன்னு நினைச்ச. ஆனா என்ன காரணமும் நீ இன்னும் உயிரோட இருக்கிற. எப்படி இருக்கிற? உட்கார்ந்த இடத்தை விட்டு அசையாம உள்ளுக்குள்ளேயே அழுது அழுது உருகி நொந்துகிட்டு இருக்கிற. இப்படியே போனா இன்னும் கொஞ்ச நாள்ல நீயும் போயிடுவேன். ஆனா நான் என்ன நினைச்சேன், போற பொண்ணு ஏன் அழுது அழுது அணு அணுவா சாகணும், ஒரு துளி விஷத்தை எதையாவது கலந்து கொடுத்துட்டா நீ ஒரு வழியா நிம்மதியா போயிடுவியே அப்படி கொடுத்துடலாமான்னு நினைச்சேன். உட்கார்ந்துருக்கிற பாருமா, இதுங்க கவனம் வந்துடுச்சு. நான் உன்னை கொன்னதுக்கு அப்புறம் எங்க அம்மா எங்க தாத்தான்னு என்னத்தானே கேட்கும். அதுக்கும் பதில் சொல்ல நான் ஒருத்தன் தானே இருக்கிறேன் இங்க. அதை நினைச்சேன், என் முடிவை மாத்திக்கிட்டேன். அப்படித்தாமா நீயும் மனசை மாத்திக்கணும்.
ஆமாமா, உங்க அப்பா சொல்றதுதான் சரி. உங்க குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினைச்சா தான் இந்த நிகழ்கால துக்கத்தை மறக்க முடியும். வேற வழியே கிடையாது. எழுந்திருங்கம்மா. பாருங்க, நீங்க சாப்பிடங்கிறதுக்காக அந்த பச்சை பிள்ளைங்க பட்டினியா கிடக்குதுமா. அவங்களுக்காக எழுந்திருங்கம்மா, தயவு செஞ்சு எழுந்திருங்க.
இனி எதையும் நினைச்சு பிரயோஜனம் இல்லம்மா. சாவணும்னு ஆசைப்பட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வரலையே, யாருக்கோ வருது. அதான் எழுந்துரு, எழுந்துருமா.
எந்திரிங்கம்மா.
என்னம்மா எங்க எங்க போற? விடுறப்போ
நான் பட்டணத்துக்கே போறேன்ப்பா.
ஏன்?
அங்க போனா எனக்கு ஏதாவது வேலை கிடைக்கும், என் பிள்ளைகளை நான் காப்பாத்திக்குவேன்.
நீ என்ன வேணும்னாலும் பண்ணு, ஆனா இங்க இருந்து இப்ப போக வேண்டிய காரணம் என்ன?
காரணத்தை கேக்குறீங்களா? அங்க பாருங்க சார், அங்க பாருங்க.
இங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாம் யாரு? இந்த பொண்ணுக்கு இவங்க எல்லாம் என்ன உறவு? அறியாதவங்க புரியாதவங்க அத்தனை பேரும் 10 நாளா இங்க வந்து இந்த பெண்ணோட துக்கத்துல பங்கெடுத்துக்கிறாங்க. சின்ன அம்மா தான் பொண்ணு விதவையாகி வெறும் கழுத்துல உட்கார்ந்துக்கிறா. இந்த நேரத்துல இந்த பொண்ணு கண்ணுல பொண்ணுபடியா பின்னல் ஜடை, நெத்தியில போட்டு, தலை நிறைய பூ, சர்வ அலங்காரத்தோட என்னமோ பேப்பர்ல விளம்பரம் வர்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துக்கிட்டு தான் முன்னழகையும் பின்னழகையும் பார்த்துட்டு இருக்கிறாளே. சார், இவ பொம்பளையா சார்? இப்படிப்பட்ட பொம்பளை இருக்கிற வீட்டுல இந்த மாதிரி பொண்ணு எப்படி சார் காலம் தர முடியும்? போமா, போய் பிச்சை எடுத்து குழந்தையை காப்பாத்து பாப்பா.
என்ன ஜென்மண்டி நீ? கடவுள் உனக்கு கொஞ்சமாவது இதயத்தை கொடுத்திருக்கானா?
ஏன் என்ன சந்தேகம் வந்துருச்சு?
அலங்காரம் பண்ணிக்கிற நேரம் இது.
நேரம் என்னையா நேரம்? எல்லாம் முடிஞ்சு நேத்தோட நாள் 10, இன்னைக்கு 11. இந்த 10 நாளா நான் பூவை நினைச்சிருப்பனா, பொட்ட தொட்டிருப்பனா?
இந்த 10 நாளா ஒரு நாளாவது அது பக்கத்துல போய் அம்மா நான் இருக்கேன் கவலைப்படாதேன்னு ஒரு வார்த்தை சொன்னியா?
ரொம்ப நல்லா இருக்கையா. ஏற்கனவே நொந்து கிடக்கிற பொண்ணுகிட்ட நான் வேற எதையாவது போய் சொல்லி அவ குய்யோ முறையோன்னு கத்த போறாளேன்னு பயந்து ஒதுங்குனதுக்கு இப்படி ஒரு படியா?
அழியாவது பாவமாவது பாவி. அந்த பொண்ணுக்கு இனிமே நாம தான் எல்லாம்.
இத நீர் சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணுமாக்கும். அவ புருஷன் இருக்கும் போதே கடன் கேட்டுக்கிட்டு உள்ள நுழைஞ்சவ, இப்ப புருஷனும் போயிட்டான், அவளும் அவ மக்களும் என் தலையில விழுந்தாச்சு. இனி காலத்துக்கும் இதுகளுக்கு நான் தான் வடிச்சு கொட்டணும்னு தீர்த்துக்கிட்டானே.
என்ன அவ இங்க இருந்து அவளை வெட்டி விடுவேன், சத்தியமா வெட்டி விடுவேன்.
வெட்டியா? அட வெட்டியா? முதல்ல வெளியே கூட்டு போங்க.
வாங்க சார், எந்த நேரத்துல என்ன வந்து
இதுல ஒண்ணும் குறைச்சல.